அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் ரெண்டு மூணு நாளாக சின்னதாக பலன் சொல்லிகிட்டு இருந்தோம். ஏன்னா லீவுங்கிறனால எல்லாம் ஜாலியாக இருக்கிறனால இந்த பதிவில் விரிவான பலன்களை பார்க்கலாம். இன்றைக்கி பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தேதி பார்த்திங்கன்னா பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதம் வியாழக்கிழமை நாலாம் தேதி. திதி பார்த்திங்கன்னா அஷ்டமி திதி இன்றைக்கி நாள் முழுக்க இருக்குது. அதே மாதிரி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரமும் இருக்குது. இன்றைக்கி வந்து யோகம் வந்து நாள் முழுக்க இரவு முழுக்க நாள் முழுக்க அமிர்த யோகம் தான் நல்ல நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து அமிர்த யோகமாக இருந்தாலும் சில அஷ்டமி திதிங்கிறனால புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரை இருக்குது. குளிகை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை இருக்குது. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் பத்தரையிலேருந்து பதினொன்று முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பகல் பன்னெண்டு முப்பதுலேருந்து ஒன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி வந்து சூரிய உதயம் காலையில் ஆறு முப்பத்தஞ்சுக்கு இருக்குது. இன்றைக்கி அஷ்டமிங்கிறனால பைரவருக்கு விளக்கு போடுறது நல்ல ஒரு பலனை தரும். இன்றைக்கி சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா பூர நட்சத்திரத்துக்கு இருக்குது. கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு மாற்றமாக இருக்குது. அதாவது சந்திரன் வந்து மேஷ ராசிலையும் குருவோடு இருக்கார். அதே மாதிரி கன்னி ராசியில் கேதுவும், விருச்சிக ராசியில் சுக்கிரனும், மகர ராசியில் சூரியனும், தனுசு ராசியில் புதனும் செவ்வாயும், கும்ப ராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகுவும் இருக்காங்க. பொதுவாக இன்றைக்கி நாள் வந்து ஒரு ச சுமாரான நாளாக தான் இருக்க போகுது. அதனால் பெருசாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வேண்டாம். இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு பணவரவு நல்லா இருக்கும். வீட்டு தேவைகள் கொஞ்சம் பூர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தெளிவான மனநிலை, சந்தோஷமாக சில காரியங்களை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தாமதமாகிற காரியம் கூட ஈஸியாக இன்றைக்கி முடியும், முயற்சி செய்யுங்க. தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சிலருக்கு பார்த்திங்கன்னா வேலை விஷயமாக வெளியூர் போகிறதுக்கு பயணம் ஏற்படும். இன்றைக்கி வந்து நீங்கள் எந்த செயலிலையும் உணர்ச்சி வசப்படாமல் அமைதியாக கூலாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. இதே இல்லைன்னா உங்களுக்கு நெகட்டிவ் திங்ஸ் நடக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இன்றைக்கி ஒரு வெளியில் போகிறதுனால மனசு அமைதி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முன்னேற்றத்துக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். வேலையில் கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும். வெளியூர் போகிறதுக்கு பயணம் இருக்குது. அதே மாதிரி தவறுகள் நேராமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே உங்களோட மனநிலையில் நீங்கள் இருக்கிற சந்தோஷமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் சந்தோஷத்தை வீட்டில் காட்ட மாட்டீங்க. அது அதனால் வீட்டில் வந்து யதார்த்தமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவுகள் இருக்குது, செலவுகளும் நிறையவே இருக்குது. அதனால் பணத்தை சிக்கனமாக கையாளுறது நல்லது. தேவையில்லாத செலவுகளை குறைக்கிறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் வேலையில் டென்ஷன் இருக்கிறதுனால கொஞ்சம் உடல்நிலையில் கால் வலி அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை பாதிப்பு இருக்குது. மற்றபடி எந்த ஒரு கவலையும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி நீங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்கிற நாளாக இருக்கும். வாகனம் மூலிமா வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் சின்னதாக பா பாதிப்புகள் தோன்றி மறையும். உத்தியோகத்தில் கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா வேலை பளு குறையும். நண்பர்கள் இன்றைக்கி உதவியாக இருப்பாங்க. சில கடன்கள் இன்றைக்கி பைசலாகும். அதே மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கி வந்து அனுசரித்து போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் பக்குவமாக அணுகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்னதாக ஆதாயமும் இருக்குது. பணி சுமை அதிகமாக இருக்கும். கவலை இருக்கிறோம் இருந்தாலும் நீங்கள் வேலை பளு குறைக்கிறதுக்கு கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா உங்கள் வேலையை அவங்க செய்வாங்க. கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் பேசும்போது கவனமாக பேசுகிறது நல்லது. இல்லைன்னா ஏதாவது வார்த்தையை விட்டிங்கன்னா சின்னதாக மகிழ்ச்சியை பாதிக்கிற மாதிரி சில சம்பவங்கள் நடக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி குறைவாக தான் இருக்குது. வரவு கம், செலவு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சில விஷயங்களை பணத்தை பொறுத்தளவுக்கு கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தூக்கம் இல்லை. அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் இருக்கிறதுனால கண்களில் கொஞ்சம் எரிச்சல் ஏற்படுறதா மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அது ரொம்ப தீவிரமாக இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இல்லைன்னா அஜீரண கோளாறு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி நீங்கள் எந்த செயல்லையும் மன மகிழ்ச்சியோட செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களை சுற்றி இன்றைக்கி சந்தோஷமான சூழ்நிலை இருக்குது. உறவினர்கள் வழியில் நிறைய ஒரு புதிய செய்திகள், நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். தொழில் வளர்ச்சிக்காக செய்கிற முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூல பலன் கிடைக்கும். தெய்வ வழிபாடு வந்து மனசுக்கு நிம்மதியை தரும். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். வாழ்க்கையோட யதார்த்தத்தை உணர்ந்து புனிய புதிய அனுபவங்களோட மூலிமா இன்றைக்கி வந்து நீங்கள் மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முன்னேற்றமான பலன்கள் தான், எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்களோட திறமையும் உங்களோட செயல்திறனும் இன்றைக்கி உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டு நல்ல ஒரு அந்நு அந்யோன்யமாகவும் புரிதலோடும் இன்றைக்கி நாளை கொண்டு போக முடியும். இனிமையான விஷயங்களை பகிர்ந்து கொள்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு லாபகரமான நாளாக தான் இருக்குது. பணத்தை உபயோகமான விஷயத்தில் செலவு செய்வீங்க, சேமிக்கவும் வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் தன்னம்பிக்கையோடவும் அமைதியோடவும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் ஆர்வத்தோடு ஈடுபடக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வீட்டில் ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்பத்தில் சிக்கனத்தோடு செயல்பட்டீங்கன்னா செலவுகளை கட்டுக்குள்ளே வச்சிருக்க முடியும். உங்களோட தேவைகள் இன்றைக்கி பூர்த்தியாகும். வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும். ஊக்கம் மற்றும் உற்சாகத்தோடு இருப்பு இருக்கிற ஒரு நாள். உங்களோட முயற்சியில் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி எல்லா விஷயத்தை பொறுத்தளவுக்கு வளமான ஒரு நாளாக கடகராசிக்கு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு புதிய வாய்ப்புகளை அமைச்சு அது உங்களோட எதிர்கால வளர்ச்சிக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பணி மற்றும் தொழில் மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி திருப்தி தர வகையில் இன்றைக்கி உங்களோட பணி நல்லபடியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே உங்களுக்கு மகிழ்ச்சியாக ரெண்டு பேரும் வெளியில் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சந்தோஷத்தை அனுபவிக்கிற நாளாக இன்றைக்கி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வருமானம் அதிப அதிகரிக்க சாத்தியம் நிறைய இருக்குது. நிதி விஷயத்தில் இன்றைக்கி வந்து ஸ்டேபிளான ஒரு நிலைமை இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. அடுத்த ராசியை பொறுத்த பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு எதிர்பாராத மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. புதிய பொருட்கள் வாங்குறதுல கவனம் தேவை. கூட வேலை செய்கிறவங்க கூட அனுசரித்து போகிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் இன்றைக்கி நல்ல ஒரு பலன் கிடைக்கும். வராத கடன்கள் இன்றைக்கி கொஞ்சம் வசூலாகி மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு சில சூழ்நிலைகள் காரணமாக இருக்கும். தேவையில்லாத விஷயங்களை சிந்திக்க வேண்டாம். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு மனசுக்கு நிம்மதியை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக வேலை செய்கிறது நல்லது. வேலையில் தப்பு தவறு நடக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நட்பாகவும் அன்பாகவும் பாசமாகவும் கொஞ்சம் பேச முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தில் இன்றைக்கி வந்து உங்களோட கவனக்குறைவு காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தேவையில்லாத செலவுகள் செய்ய நேரிடும். எனவே அதை செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் தலைவலி மட்டும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு காரணம் உங்களோட அழுத்தம், மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி உங்கள் ராசிக்கு கொஞ்சம் மனக்குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக தான் இருக்குது. கவலையோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகள்கிட்ட நிதானமாக நடந்துக்கிட்டிங்கன்னா வீண் பிரச்சனையை தவிர்க்க முடியும். வெளியூர் பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி எல்லா ஒரு விஷயத்துலையும் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்ககிட்ட இன்றைக்கி தன்னம்பிக்கையும் உற்சாகமும் கம்மியாக தான் இருக்கும். உங்களோட இலக்குகளை அடைய நீங்கள் உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு போகிறது, மனசை ஒருநிலைப்படுத்தி காரியங்களை செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணி சுமை அதிகமாக இருக்கும். தவறுகள் ஏற்பட கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் திட்டமிட்டு செலவு பணி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள உங்களோட மனைவி மூலியமாக மனைவி உங்களை புற புறக்கணிப்பதாக உங்களுக்கு உணரப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி புரிதலை புரிதலை வளர்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் டிரான்சாக்ஷன் பண்ணும்போது கவனமாக இருக்கிறது நல்லது. அதுக்கு தடைகள் இருக்குது. அதே மாதிரி தேவையில்லாத செலவுகளை எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும், கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத கவலை காரணமாக தலைவலி மட்டும்தான் ஏற்படும். மனசை ஒருநிலைப்படுத்துறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி உங்களோட பணிகளை திறம்பட செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பெற்றவங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். நண்பர்களோட வருகை மனசுக்கு மகிழ்ச்சியை தரும். வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம் கிடைக்கும். திருமணமான சம்பந்தமான முயற்சிகளில் நல்ல பலனை தரும். கடன் பிரச்சனை கர குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி சந்தோஷமான சூழ்நிலை உங்களை சுற்றி நடைபெறும். நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதி உங்ககிட்ட நல்லாவே இருக்கும். விரைவான முடிவு எடுப்பதற்கு அனுகூலமான மனநிலை காணப்படும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சியோடு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட உணர்வுகளை சக பணியாளர்களோட பகிர்ந்து கொண்டு சந்தோஷங்களை பகிர்ந்து கொண்டு ஜாலியாக வேலை செய்கிற நாளாக இருக்கும். விருந்துகளில் கலந்து கொள்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள வரவிருக்க விசேஷத்துக்கு இல்லைன்னா வரவிருக்க சுபகாரிய நிகழ்ச்சிகளில் எப்படி செய்கிறதுன்னு துணையோடு உட்காந்து பேசி அதை சந்தோஷமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். புரிதலும் இன்றைக்கி நல்லாயிருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட சேமிப்பு சேமிப்பு வந்து அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் அதை பயன்படுத்தி முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறது நல்லது. உறவுக்காரர்களோட விருந்தில் போகிறதுக்கு செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட மன தைரியம் காரணமாக ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி நீங்கள் எந்த காரியத்தையும் கொஞ்சம் உற்சாகத்தோடு செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சுப காரியங்கள் கைகூடும். சிலருக்கு வேலை விஷயமா வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் அமையும். வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியும். பொன் பொருள் சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி சில விஷயங்களில் ஈஸியாக வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட திறமை திறமையான தகவல் தொடர்பு மூலிமா மற்றவர்களை மகிழ்விச்சு நல்ல ஒரு நாளை கொண்டு போக முடியும். உங்களோட அணுகுமுறை பார்த்திங்கன்னா வெற்றி சிகரங்களை தொட உங்களுக்கு உதவும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சவாலான பணிகளை எளிதில் செஞ்சு முடிப்பீங்க. உங்களுக்கு எந்த ஒரு வேலையும் விரைவாக ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள உங்கள் வாழ்க்கை துணையோட நல்ல புரிதலும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களுக்கு நட்பான அணுகுமுறை ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல திருப்திகான திருப்திகரமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கையில் இருக்கிற பணத்தை கொண்டு சந்தோஷமாக ஜாலியாக இருக்க முடியும். உங்களோட பணத்தை பயனுள்ள விதத்தில் பயன்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி இருக்கிற மன உறுதி காரணமாக உங்களோட ஆரோக்கியம் இன்றைக்கி நல்லபடியாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் மூலிமா மன சங்கடங்கள் ஏற்படும். குடும்பத்தில் அமைதி குறையும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்கிறதுனால சேமிப்பு குறையும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளை அனுசரித்து போகிறது நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். நண்பர்கள் இன்றைக்கி உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. இன்றைக்கி கொஞ்சம் மந்தமான நிலை தான். உங்களோட இலக்கில் வெற்றி அடையிறதுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். இருந்தாலும் உங்கள் மனசை மன அழுத்தத்திலேருந்து போக்குறதுக்கு யோகா செஞ்சு மனசை ஒருநிலைப்படுத்தி உங்களோட காரியங்களை செய்யுங்க, வெற்றி கிடைக்கும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணி சுமை அதிகமான இருக்கும். அது அதிக வேலை காரணமாக அதை முடிக்கிறதுல கொஞ்சம் சிரமம் இருக்கும், எரிச்சலும் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளே இன்றைக்கி வந்து கருத்து வேறுபாடு காரணமாக இன்றைக்கி தவறுகளை சுட்டி காட்டி சண்டை போடக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதை தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. அதனால் சேமிப்பும் கம்மி தான், கொஞ்சம் பார்த்து கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் டல்லாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது, பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் உள்ளவர்களோட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படும். பசங்களோட ஆரோக்கியத்தில் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. உத்தியோகத்தில் எதிர்பாராத பிரச்சனை ஏற்படும். வேலையாட்களை இன்றைக்கி அனுசரித்து போனீங்கன்னா வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய முடியும். இன்றைக்கி நாள் வந்து உங்களுக்கு முற்போக்கான வளர்ச்சிக்கு சாதகமாக கிடையாது. எதையும் கேஷுவலாக சமநிலையோடு பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு புத்திசாலித்தனமாக உங்களோட சவால்களை சமாளிக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கவனக்குறைவு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. இல்லைன்னா பணிகளை கவனத்துடன் செய்ய வேணும். அப்படி தவறுனா சின்னதாக பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட அறிவுரையை ஏற்று அந் அதன்படி இன்றைக்கி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே இன்றைக்கி பதட்டத்தோடு காணப்படுவீங்க. அதனால் பொறுமையாக அன்பாக பொறுமையாக இருக்கிறது குடும்பத்தில் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல உறவு மேம்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சுமாராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து நிதி நிலைமையை அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் செலவை கம்மி பண்ணுறதுக்கு பாருங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வியாபாரத்தில் பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. புதிய பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். கூட பிறந்தவங்க உதவிகரமாக இருப்பாங்க. பூர்வீக சொத்துக்களால் அனுகூல பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். புதிய மனிதர்களோட மற்றும் புதிய நண்பர்களை சந்திக்கிற நாள். அவங்கள சந்திக்கிறது மூலிமா உங்கள் மனசில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கூடும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணியிடத்தில் சந்திப்புகளின் பொழுது நீங்கள் புதுசாக உங்களோட கருத்துக்களை புதுமையாக சொல்லும் போது அது உங்களுக்கு மேலதிகாரிகள்கிட்ட இருந்து பாராட்ட பெறக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள இனிமையான வார்த்தைகளை உங்கள் துணைவியை மகிழ்விக்கக்கூடிய ஒரு விதமாக பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நல்ல புரிதல் ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சேமிப்பும் உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும்.
அடுத்த ராசி மீன ராசி. இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் வெற்றி அடைய எதிலும் பொறுமையோடு இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்கும். சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் பணி சுமை குறையும். வியாபார ரீதியான கொடுக்கல் வாங்கல் இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி சில அசௌகரியங்கள் இருக்குது. சவால்களை சமாளிக்கிறதுக்கு நீங்கள் உங்களோட செயல்களை திட்டமிட்டு செயல்படுத்துறது நல்லது. தாராளம் நம்பிக்கையோட வேலை தேவையற்ற எண்ணங்கள்லேருந்து இன்றைக்கி குழப்பிக்காமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சாதகமான பலன்கள் கம்மி தான். பணி சுமை அதிகமாக இருக்கும். அது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்குள்ள சுமூகமான உறவு காணப்படாது. அனுசரணையான போக்கை மேற்கொள்வது நல்லது. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. பணம் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வரவு கம்மியாக இருக்கும், செலவு அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நிதானமாக நிறுத்தி நிதானமாக பார்த்துக்கிறது நல்லது. பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது யூஸ் ஆகும். நன்றி, வணக்கம்.